இன்றைக்கி டியூட்டி கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்மளோட லேப்டாப்பில் கேஸ் கொடுத்த ஸ்டேட்டஸ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே இன்னொரு பையன் யாருப்பா நைட்டில் மேலே ஏறுறது கீழே இறங்குறதுன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்தில் இல்லை இல்லை இவன் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பையன் உள்ள ஜம்ப் அடிச்சிட்டான். சரி நம்ம டியூட்டிக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்மளோட கேஸ் அப்டேட் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னும் கோர்ட்டில் நிலுவையில் தாங்க இருக்குது. நம்ம கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கோம். வெளியே வந்து பார்த்தா ஒருத்தன் நம்ம ரூம் பார்ட்னர் இந்த டப்பாவை அறுத்து நான் குப்பை தொட்டியாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். கைஸ் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு 5 lakh subscriber நம்ம சீக்கிரமாக ரீச் ஆயிடலாம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர். ஆனால் நான் யாருக்குமே விஷ் பண்ணல, ஜிஃபேம் ஆகிய உங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் விஷ் பண்ணியிருக்கேன்னா பாருங்களேன். சரி இப்போ நம்ம டியூட்டி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தாலும் அரஃபாத் ஹோட்டல்லே சாப்பிட்றோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கேரளா ஹோட்டலில் வந்தாச்சு. ஸ்பைஸ் ஹட்டுன்னு சொல்லிட்டு கடை பேர். ஸோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். நம்ம உள்ளே வந்த உடனே நான் வந்து நெய் சோறு பீஃப் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ணன் பரோட்டாவும் பீஃப் ஃப்ரையும் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெய் சோறு அடித்து சாப்பிட்டோம். அண்ட் பீஃப் வந்து பார்த்தீங்கன்னா செம அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் ஒரே ஒரு குறை இருந்துச்சு, அதில் ஜீரகம் போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரியே இருந்துச்சுன்னே சொல்லலாம். பல்லில் மாட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் எட்டி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப பாசமாவது இல்லை வருஷ கணக்காகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பூஸ்ட் வாங்கி குடிச்சிக்கிட்டே நம்ம துர்கி ஜாம் டெலிவரி ஒரு கஸ்டமருக்கு கொடுக்கறது இருந்துச்சு. அதை கொடுத்துட்டு அப்படியே வண்டிக்கு பெட்ரோல் போட்டு நம்ம டெலிவரி கிளம்பியாச்சு. மறக்காமல் ஒரு லைக் தட்டிடுங்க.